ஆகிறது. முதலாவதாக உலக பொதுமறையிலிருந்து சில வசனங்களை வாசிப்பதற்காக மாணவி அஸ்பியா அவர்களை அழைக்கின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. صدق الله العلي العظيم.
இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்துள்ள அத்தனை பேரையும் வரவேற்பதற்காக Ramanathapuram Economic Chamber business wing ஒருங்கிணைப்பாளரும் ராமநாதபுரம் என்எஸ்ஏ சாமில் உரிமையாளருமான சகோதரர் நவீத் ஜஃபார் கான் அவர்களை அழைக்கின்றோம்.
ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் தொடர்ந்து மூன்று ஆண்டாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த சமூக சிற்பி விருது வழங்கும் விழாவிற்கு கௌரவ அழைப்பாளர்களாக வரவிருக்கும் ராமநாதபுரத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கே நவாஸ்கனி அவர்களையும், ராமநாதபுரத்தின் சட்டமன்ற உறுப்பினர் மாமா காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களையும், வேலுமாணிக்கம் கல்வி குழுமத்தின் தலைவர் வி எம் அண்ட் கோவின் ப்ரொப்பரேட்டர் அண்ணன் வேலு மனோகரன் அவர்களையும், ஜாமியா இல்மியா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் மௌலானா கலீல் அகமது முனீரி அவர்களையும் வருக வருக என ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் சார்பாக வரவேற்கிறோம்.
ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பருடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்களையும் எக்கனாமிக் சேம்பர் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பருடைய டீச்சர்ஸ் விங் இருக்கும் டிகெட்சி டீச்சர்ஸ் விங் நிர்வாகிகளையும் பிஸ்னஸ் விங் நிர்வாகிகளையும் சோசியல் விங் நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன்.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஜமுனாஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் ஜமுனாஸ்ரீ. நான் பேச வந்துள்ள தலைப்பு ஆசிரியர் தின கவிதை. எடுப்பான உடை மிடுக்கான நடை, கண்டிப்பான பார்வை, மிரட்டும் தொனி, இது ஆசிரியர்கள் இயல்பே. காதை திருவுவதும் பிரம்பு எடுப்பதும் தண்டனை அளிப்பதும் தற்க கொடுப்பதும் இது நம் வளர்ச்சிக்கு இது நம் வளர்ச்சிக்கு ஏற்ப உரமே. நூற்றுக்கான மாணவர்கள் நல்லோரம் வாழ்ந்திட ஆசிரியர் நமக்கு வாய்ந்த நல்லவரே. நன்றி, வணக்கம்.
ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறி எனது உரையை தொடங்குகிறேன். ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளே ஆசிரியர் தினமாகும். மாதா பிதா குரு என்ற வரிசையில் மூன்றாவது இடம் பெற்றுள்ளவர் குரு. எழுத்தறிவித்தவர் இனியவராவான் என ஆத்திச்சூடியில் பாடியிருக்கிறார் ஔவையார். சான்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வார்த்தைக்கேற்ப வார்த்தைக்கேற்ப தங்கள் மாணவர்களை உருவாக்க ஓயாது உழைப்பவர்களே ஆசிரியர்கள். தன் மகனை சான்றோர் என பெருமைப்படுத்துவது போல தன்னுடைய மாணவர்கள் வளர்ச்சியை பார்த்து பெருமைப்படுபவர்களே ஆசிரியர்கள். இன்னும் எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் போதாது என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையை சிற சீரும் சிறப்புமாய் தருகின்ற எங்கள் தலைமை ஆசிரியர் அவருக்கும், எங்களுக்கு அழிவில்லா செல்வத்தை தருகின்ற ஆசிரியருக்கும், என் தோழி தோழர்களுக்கும் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச வந்த தலைப்பு ஆசிரியர் தின கவிதை. உன்னால் முடியாதென்று உன் பின்னால் நின்று சொல்பவர் ஆயிரம் பேர். ஆனால் உன்னால் முடியும் என்று உன் முன்னால் நின்று சொல்பவர் நம் ஆசிரியர் மட்டுமே. உலகின் புனிதமான இரண்டு இடங்கள், ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று பள்ளியின் வகுப்பறை. தாயின் கருவறையில் உட உடலை வளர்த்தோம், பள்ளியின் கருவ வகுப்பறையில் அறிவை வளர்த்தோம். ஆசிரியர்களுக்கு எதிர்கால வாழ்வை வளமாக்கும் அற்புத சிற்பிகளுக்கும் அனைவருக்கும் சொல்வோம் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Of country and also a great teacher as well as philosopher. As we the new the knew that teachers play an important role in our lives. They are our second parents. They are not just mentor, but also our mentors, friends and role models. They are like guiding stars. Like to express my my gratitude. Thanks, thanks, teacher and really.
அகில உலகத்தை படைத்த இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இங்கு வருகை தந்துள்ள இங்கு வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்கள், ஆசிரியர்கள், இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள R E C உறுப்பினர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்த பிறந்த மொழியாகிய நம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி சொன்னாலும் போதாது. நம்முடைய நம்முடைய ஆசிரியர்களுக்கு நாம் சொல்லும் உண்மையான நன்றி கற்பதை மனதில் வைத்து சாதித்து காட்டுவதுதான். இறுதி வரை நாம் எப்போதும் ஒருவரிடமிருந்து ஏதேனும் ஒன்றை கொண்டான் இருக்கிறோம். உங்களின் தியாகத்திற்கும் அர்ப்பணிப்பிற்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை என் அன்பான ஆசிரியர் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆசிரியர் தினத்துடைய வாழ்த்துரை வழங்குவதற்காக கீழ செல்வனூர் அரசு நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் திரு நைனா முகமது அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ராமநாதபுரம் எக்கனாமிக் சாம்பர் நடத்தும் சமூக சிற்பி விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக என்று கூறிக்கொண்டவனாக சின்ன ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி என்னுடைய வாழ்த்துறையை. இன்னைக்கு பெரும்பாலும் டீச்சர்ஸ் வந்திருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடிய நாளும் இன்றைய தான். அதனால முப்பது விழா நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கு. இந்த எக்கனாமிக் சாம்பர் இந்த மூன்றாவது ஆண்டு நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய சிற்பிகள் அந்த ஆசிரியர்கள் தான். ஸோ அந்த ஆசிரியர்களை கௌரவிக்கணும் அப்படிங்கிற மாணவனுக்கு என்னுடைய சக்தி அனைத்தையும் கொடுப்பேன். நபிகளார்ட்ட கேட்டதுல மனிதர்களில் சிறந்தவர் யார் என்றால் நல்ல விஷயத்தை தானும் கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே சிறந்தவர் மனிதர்கள் அப்படின்ட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல அந்த பணியை செய்யக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் நீடூடி நல்ல விதமாக இறைவன் நல்ல வளமும் நலமும் இருக்கிற காலம் வரை நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து நீடூடி வாழ என்னுடைய வாழ்த்துரையை வழங்கி இந்த வாய்ப்பு வழங்கிய ராமநாதபுரம் எக்கனாமிக் சாம்பர் நிர்வாகத்தார் அனைவருக்கும் மீண்டும் முறை நன்றியை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவருமாகிய மரியாதைக்குரிய அண்ணன் கே நவாஸ்கனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பரனுடைய உறுப்பினர்களே, பொறுப்பாளர்களே, ராமநாதபுரம் ரூஹ் அகாடமியுடைய ஃபவுண்டர் டாக்டர் ராஜா முகமது அவர்களே, இங்கு வருகை புரிந்துள்ள ஆசிரியர் ஆசிரியை பெருந்தகைகளே, உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. இன்றைய தினம் இந்தியாவினுடைய பொன்னான நாள், ஆசிரியர் தினம். ஆசிரியர் என்றாலே கண்டிப்பு மிக்கவர், வழிகாட்டுபவர், சமூக கட்டமைப்பவர். இந்த ஆசிரியர்களுக்கு நிச்சயமாக அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே மறைந்த முன்னாள் மேதகு குடியரசுத் தலைவருடைய பிறந்த தினத்தை ஆசிரியர் தினமாக ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
என்ற பெருமைக்கும் சாதனைக்கும் சொந்தக்காரராகிய மரியாதைக்குரிய ஜனாப் நவாஸ் கனி அவர்களை மேடைக்கு அழைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர்.
நம்மளுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நவாஸ்கனி அவர்களை கௌரவிப்பதற்காக ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஹாஜி அப்துல் ஹமீத் அவர்களையும் பிசினஸ் விங் ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் ஹமீத் அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
என்ன என்ன ரைட்ல போனா, சைட்ல போனா, ப்ரோ ப்ரோ சைட்ல ப்ரோ. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
தன் நலத்தை தாண்டி சமூக நலனை முன்னிறுத்தி வணிக பெருமக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து செயல்படக்கூடிய நம்முடைய ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் சார்பாக அறப்பணியான ஆசிரியர் பணியை அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களை கௌரவிக்கக்கூடிய வண்ணம் ஆசிரியர் தினத்திலே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்விலே உங்களோடு கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எக்கனாமிக் சேம்பருடைய மாவட்ட தலைவர் அப்துல் ஹமீத், ஆசிரியர் குழுவினுடைய தலைவர் சுல்தான், ஓய்வு பெற்ற வேளாண் துறையினுடைய அதிகாரி ஷேக் முகமது, பிசினஸ் குழுவினுடைய மாவட்ட தலைவர் நவீன், என்னோடு வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய முன்னாள் துணைத் தலைவர் we Velusamy, விருதுகளை பெற இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்கள், அவர்களோடு வருகை புரிந்திருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள், ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பருடைய அனைத்து நிர்வாகிகள் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கலந்து கொள்ளக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் உண்டாக வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கு விருது பெறக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளபடியே ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் என்பது சமூக நலனை முன்னிறுத்தி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. பல அமைப்புகள் இருக்கலாம். வியாபார அமைப்பு மட்டுமல்ல, வியாபாரிகளை உள்ளடக்கிய அமைப்பு மட்டுமல்ல, பல அமைப்புகள் இன்றைக்கு இருக்கின்றன. ஆனால் யாரெல்லாம் சமூக நலனை முன்னிறுத்தி சமூக நல்லிணக்கத்தை முன்னிறுத்தி செயல்படுகிறார் என்று பார்த்தால் மிக சில அமைப்புகள் தான் அத்தகைய பணியை மேற்கொள்கின்றன. அந்த வகையில் நம்முடைய ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் என்பது சமூக சிற்பி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற விருதை இன்றைக்கு வழங்குவது என்பது மிக பொருத்தமான ஒன்று. இந்த சமூகத்திலே வளரக்கூடிய தலைமையை தலைமுறையை அறிவார்ந்த தலைமுறையாக, ஆற்றல் மிகுந்த தலைமுறையாக உருவாக்கக்கூடிய பணி என்பது சாதாரண பணி கிடையாது. அப்படி இந்த சமூகத்தை செதுக்கக்கூடிய சிற்பிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது வழங்குவது என்பது அவசியமான ஒன்று. அந்த பொருத்தமான நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் எல்லாம் பல்வேறு பணிகள் இருந்தாலும் இந்த நிகழ்விற்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து இதில் வந்து கலந்து கொள்கின்றோம். நம்முடைய மாவட்டத்தை முன்னேற்றப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வளரும் தலைமுறையை ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக முன்னேற்றப்படுத்த வேண்டும். அந்த பணியை மிகுந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்யக்கூடிய தான் ஆசிரியர் பணியை அறப்பணி என்று சொல்கின்றோம். செய்வதும் நமக்கான கடமை என்பதை உணர்ந்து நம்முடைய ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த விருது பெறும் விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக விருதுகளை பெற இருக்கக்கூடிய நாளைய நம்முடைய தலைமுறையை இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
முத்துராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக பரிசினை பெறுவதற்காக இரட்டையூரணி அரசு மேல்நிலைப் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை திருமதி ரத்ன சுமதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
பாம்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு பால்கண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எமனேஸ்வரம் எஸ் என் வி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு தர்மராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக திணைக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டேவிட் மோசஸ் அவர்களை நமது ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே நேரத்தில் அவர் தமிழக அரசுடைய நல்லாசிரியர் விருதிற்காகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று அவர் சென்னை சென்றுள்ளார். அடுத்ததாக பரிசினை பெறுவதற்காக செல்வநாயகபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு அகமது ஃபைசல் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஆசிரியர்களையும் மாணவர்களையும் வழிநடத்தக்கூடிய ராமநாதபுரம் ஏவிஎம்எஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திரு மதுசூனன் மதுசூதனன் அவர்களுக்கு சிறந்த ஆளுமைக்கான விருதினை வழங்கி கௌரவிப்பதில் ராமநாதபுரம் எக்கனாமிக் சேம்பர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. சிறந்த ஆளுமைக்கான விருதினை பெறுகிறார் ஏவிஎம்எஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திரு மதுசூதனன் அவர்கள். சிறந்த ஆளுமைக்கான விருதினை பெறுவதற்காக நபிசா அம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திரு முகமது யூசுப் அவர்களை அன்புடன் அழைக்க கைதட்டல் மூலமாக நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களை உற்சாகப்படுத்துமாறு அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சொகையூர் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு அம்பேத்கர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சமூக சிற்பிக்கான அடுத்த விருதினை பெறுவதற்காக புதுவலசை அரபி ஒளியுல்லா நினைவு உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு அழகேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக தேவிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் திரு கருப்புசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதுகுளத்தூர் பள்ளிவாசல் மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை ஆசிரியர் திரு அஸ்கர் அலி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
உங்களுடைய கைதட்டல்கள் ஆசிரியர் சமூகத்தை உற்சாகப்படுத்தக்கூடியதாக அமையும். அடுத்ததாக தேவிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் திரு உலகராஜ் அவர்களை மன மகிழ்ச்சியுடன் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். திரு நெடுஞ்செழியன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை ஆசிரியர் திரு முனீஸ்வரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ராமநாதபுரம் முனிசிபல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் வொகேஷனல் இன்ஸ்ட்ரக்டர் திருமதி சிவகாம சுந்தரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சிறந்த ஆளுமைக்கான விருதினில் ராமநாதபுரம் ஆல்வின் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி சித்ரா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பரமக்குடி கே ஜே எம் கீழ முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை திருமதி எம் எஸ் ரமீம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக வேதாளை அரசு மேல்நிலைப் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை திருமதி விஜயலட்சுமி அவர்களை ராமநாதபுரம் சையத் அம்மாள் மேல்நிலைப் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை திருமதி வசந்த செல்வி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுடைய கைதட்டல்கள் அதிகப்படுத்தி ஆசிரியர் பெருமக்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதை பெற்றுள்ள திணைக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு டேவிட் மோசஸ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Sir sir sir. ஏய்.